அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பன்னெண்டு ராசிக்கு வாரப்பலன் சொல்லவிருக்கிறேன். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான பலனை பெறும் வாரமாக உள்ளது. சனீஸ்வர பகவான் விலகியதால் நல்ல பலன்களே பெறும் வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் ஜென்மத்தில் ராகு இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. எல்லோரிடமும் பேச்சில் கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமுடன் பேசுவோம். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். தொழிலில் மேன்மை உண்டாகும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். பண விஷயத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. நீங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நன்றாக உள்ளது. எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு பலனை பெறுங்கள். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் விரயம் உண்டாக வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். நீங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.